ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மத்தியானம் லஞ்சு செய்ய ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா சிக்கன் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த சிக்கனை வச்சு டக்குன்னு வந்து நம்ம ஒரு டிஷ் ஒன்று செய்ய போகிறோம். பள்ளிப்பாளையம் சிக்கன் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஒரு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். டிஷ்ஷுக்கு மெயினே பார்த்தீங்கன்னா இந்த காஞ்ச மிளகா தான். காஞ்ச மிளகால விதையெல்லாம் நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து ரொம்ப காரம் இருக்காது. நான் விதையெல்லாம் நீக்கிட்டு தான் சேர்த்துருக்கேன். இந்த ஸ்டேஜில் சாம்பார் வெங்காயம் சேர்த்துக்கலாம். தோல் எடுத்துட்டு முழுசாக சேர்த்துக்கோங்க, கட் பண்ண வேணாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தேங்காய் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. டிஷ்ஷோட ஸ்பெஷலே வந்து இந்த தேங்காய் தான். கொஞ்சமாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் வந்து பச்சை வாசனை போனதுக்கப்புறம் கழுவி வச்ச சிக்கனை வந்து நான் சேர்த்துருக்கேன். சிக்கன் வேகிறதுக்காக நான் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு தட்டை போட்டு மூடி போட்டுடலாம். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து திறந்து பார்க்கலாம். தண்ணியெல்லாம் வற்றி சிக்கன் நல்லா வெந்துருச்சு. சிக்கன் பார்த்தீங்கன்னா சாஃப்டாக வந்து குக் ஆயிருச்சு. நம்ம இந்த டிஷ்ஷில் வந்து எந்த மசாலாவும் சேர்க்கல, வெறும் மஞ்சத்தூள் மட்டும்தான் சேர்த்துருக்கோம். இப்போ கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ண வேண்டியதான். நம்மளுக்கு சூப்பரான பள்ளிப்பாளையம் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இந்த பள்ளிப்பாளையம் சிக்கன் வந்து சாதம், இட்லி, சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.